ஓம் சிவசக்தி ஆன்மீகம் எனும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சபரிமலைக்கு செல்லும் பெண் பக்தர்கள் கவனிக்க வேண்டிய இருபது விஷயங்கள் என்னென்ன என்று இந்த பதிவின் மூலம் நாம் காணலாம் வாங்க. ஒன்று. வீட்டில் மகள் வயதுக்கு வந்துவிட்டால் தீட்டு என்பது பொதுவாக கருதப்படும். ஆனால் மகள் வயதுக்கு வருவதும் சுப நிகழ்வே. அதனால் உடனே மாலையை கழற்ற வேண்டியதும் இல்லை. புண்ணியதான நிகழ்வு முடிந்த பின்னர் மகளை மாலை போட்டபடியே பார்க்கலாம் என்கிறது ஐதீகம். இரண்டு. வீட்டில் மகள் வயதுக்கு வராத நிலையில் பன்னிரண்டு வயதுள்ளவராக இருந்தாலும் கூட உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி நாம் நடக்க வேண்டும். அதாவது பத்து வயது முதல் ஐம்பது வயது வரையிலான பெண்களை சபரிமலைக்கு அழைத்துச் செல்லக்கூடாது. மூன்று. பணியிடங்களுக்கு செல்கிற பக்தர்கள் கருப்பு வேட்டி அணிந்து செல்ல வேண்டும். அப்படி சென்றால் வீட்டு விலக்கான பெண்கள் ஐயப்ப பக்தர்கள் கண்ணில் படாமல் ஒதுங்கி இருக்க உதவும். நான்கு. மூன்று நாட்கள் அல்லது ஒரு வாரம் மட்டுமே விரதம் இருந்து சபரிமலைக்கு செல்லலாம் என திட்டமிடுவதை தவிர்த்து குறைந்தபட்சம் நாற்பத்தொன்று நாட்கள் விரதம் இருந்து மலையேறுவதுதான் மிகவும் சரியான நடைமுறையாகும். ஐந்து. காலணிகள் பொதுவாக யாத்திரையின் போது அணியக்கூடாதுதான். விதிவிலக்காக சிலரது உடல்நலனை பொறுத்து புதிய காலணிகளை அணிந்து மலையேறுகின்றனர். குறிப்பாக சர்க்கரை பாதிப்பு அதிகம் இருந்தால் மிதியடி அணியலாம் என்கின்றனர் குருமார்கள். ஆறு. ஐயப்ப பக்தர்கள் உற்சாக மிகுதியில் ஆவேசமாக சரண கோஷம் எழுப்புகின்றனர். ஆனால் அருளாளன் ஐயப்பனுக்கோ அமைதியும் தூய்மையுமே தேவை. அதைத்தான் ஐயன் விரும்புவார். ஏழு. இருமுடியை பொறுத்தவரை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தலாம். மற்றொருவர் பயன்படுத்தி இருந்தாலும் தூய்மையான நிலையில் சிதிலம் அடையாமல் இருந்தால் பயன்படுத்தலாம். எட்டு. அத்தனை ஐயப்ப பக்தர்களையும் அழைத்துதான் வீட்டிலேயே கன்னி பூஜை செய்தாக வேண்டும் என்பதும் இல்லை. வீட்டில் உணவு தயாரித்து ஐயனை நினைத்து யாருக்கு வேணாலும் உணவு கொடுத்தாலே போதும், ஐயன் மனதார ஏற்றுக் கொள்வார். ஒன்பது. மாலை அணிந்த நிலையில் மருத்துவமனைகளுக்கு சென்று வரலாம். ஆனால் மருத்துவமனையிலிருந்து திரும்பிய பின்னர் குளிக்க வேண்டும். பத்து. விரத காலங்களில் சொகுசு உடைகளை தவிர்த்து ஐயப்ப அடியாருக்கே உரிய வேட்டி அணிதலே சரியானதாகும். பதினொன்று. ஐயப்ப பக்தராக மாலை அணிவித்திருந்தாலும் பணியிட பாதுகாப்புக்காக ஷூ போன்றவற்றை அணியலாம்.
ஐயன் அமைதி கொள்வார். பன்னிரண்டு. மாலை அணிந்த காலத்தில் வீட்டில் அம்மை போட்டிருந்தால் மாலையை கழற்றியாக வேண்டும். வெளியூரில் தங்கியிருந்தால் அப்படி செய்ய வேண்டியது இல்லை. பதிமூன்று. இருமுடி கட்டும் போது போட்டோ வீடியோக்கள் எடுக்காமல் இருக்க வேண்டும். பதினான்கு. விசேஷங்களுக்கு செல்லும் பெண் ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பனுக்குரிய கருப்பு உடையையே அணியலாம், பட்டு உடைகளை தவிர்க்கலாம். ஏனெனில் வீட்டுக்கு விலக்கான பெண்கள் உங்கள் கண்களில் படாமல் ஒதுங்கி நிற்க வகை செய்யும். பதினைந்து. சுடிதார் அணிய விரும்பினால் கருப்பு நிறத்தில் உடை அணியலாம். பதினாறு. ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் மாலை அணிந்திருந்தால் உடல்நலனை பொறுத்து இருவேளை குளிக்கலாம் அல்லது ஒரு வேளை மட்டுமே குளிக்கலாம். பதினேழு. கர்ப்பப்பை எடுத்துவிட்ட சான்றிதழ் வைத்திருந்தாலும் சபரிமலைக்கு ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களை மட்டுமே காவல்துறை அனுமதிக்கும் என்பதால் உரிய வயது காலம் வரை பொறுத்திருந்து யாத்திரை செல்லலாம். பதினெட்டு. பொதுவாக நாற்பத்தொன்று நாட்கள் விரத காலத்தில் எண்ணெய் தேய்த்து குளிப்பதை தவிர்க்க வேண்டும். பத்தொன்பது. சபரிமலை யாத்திரை என்பது தவ காலம். இருமுடி கட்டிப்பயணிக்கும் போது திரும்பி பார்க்காமல் போய்விட்டு வருகிறேன் என சொல்லாமல் பெற்ற தாயிடம் ஆசி வணங்கி பயணிக்க வேண்டும். இருபது. தினமும் காலை மாலை இருவேளை குளித்து ஐயப்பனுக்கு விளக்கு போட்டு ஏதாவது ஒரு நைவேத்தியம் வைத்து நூற்று எட்டு சரணம் சொல்லி ஐயனை வழிபட வேண்டும். இதனால் ஐயப்பனும் மனமிறங்கி நம் வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பார். ஓம் சாமியே சரணம் ஐயப்பா. மேலும் இதுபோன்ற பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஓம் சிவசக்தி ஆன்மீகம் எனும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.